உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும், கொடுக்கப்படும், கொடுக்கப்படும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் கூட இந்த இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக ஒரு வேத வசனத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு இந்த வேதவசனம் உங்களுக்கு நேராக வருகிறது. நீங்கள் விரும்புகிற காரியம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்ம விரும்புகிற காரியம், நம்ம விரும்புகிற காரியத்தை யாரும் நமக்கு செய்கிறது இல்லை, விரும்புகிறத யாரும் நமக்கு கொடுக்கல. நிறைய பேர் சொல்ற காரியம், அதை விரும்பினேன், ஆனால் அதை எனக்கு யாரும் கொடுக்கல, வேற ஏதோ ஒன்று தான் கொடுத்தாங்க. இதை எதிர்பார்த்தேன், நாங்கள் எதிர்பார்த்தது எனக்கு தரலை, எதிர்பார்க்காத ஒன்று தான் எனக்கு வந்தது. இப்படிதான் அநேகர் சொல்லி கொண்டிருக்கிறோம். தொழில் இப்படி இருக்கும் என்று சொல்லி விரும்பினேன், வருமானங்கள் இப்படி இருக்கும் என்று சொல்லி விரும்பினேன், என்னுடைய எதிர்கால வாழ்க்கை இப்படி இருக்கும் என்று விரும்பினேன், என்னுடைய வேலை இப்படி இருக்கும் என்று சொல்லி விரும்பினேன், ஆனா அது எனக்கு கிடைக்கலன்னு சொல்லுகிற பிள்ளைகள் இன்னைக்கு அநேகமாக இருக்கிறார்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, விரும்பினது பெற்றுக்கொள்ளாத நிலையில இருக்கிறீங்களா? விரும்பினதை யாரும் உங்களுக்கு தராத ஒரு நிலைமையில இருக்கிறீங்களா? விரும்புகிற அந்த சுகம் கிடைக்காமல் இருக்கிறதா? விரும்புகிற அந்த பொருளாதார நிறைவு கிடைக்காமல் இருக்கிறதா? விரும்புகிற குடும்ப உறவு சரியில்லாமல் இருக்குதா?
வேதவசனம் சொல்கிறது, விரும்புகிறது அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, அப்போ வேதவசனம் இப்படி சொல்கிறது, ஆனால் என் வாழ்க்கையில நடக்கிறது இப்படி இருக்கிறதே என்று சொல்லி நீங்க கலங்கி போய் இருக்கலாம். வேதவசனம் தெளிவாய் சொல்கிறது, யாருக்கு விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும் என்று சொல்லி திட்டமும் தெளிவுமாய் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கு விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும் என்றால் வசனம் சொல்லுகிறது, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமானுக்கு அவன் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும். அப்போ ஏன் எனக்கு விரும்புகிற காரியம் கொடுக்கப்படலை அப்படின்னா, நீதிமானாய் இல்லாத சூழ்நிலையில இருப்போமே ஆனால் நாம விரும்புகிற காரியம் நமக்கு கொடுக்கப்படாது. இந்த கருமையான தேவஜனமே, விரும்புகிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கணுமா? நீங்க நீதிமானாய் மாறுங்கள், நீதிமானாய் மாறுங்கள். யார் நீதிமான்? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால கழுவப்பட்டவன் நீதிமான். கற்பனைகளும் கட்டளையின்படி நடக்கிற பிள்ளைகள் தான் நீதிமான். நம்ம சுய விருப்பத்தின்படி நடந்து கொண்டிருப்போமே ஆனால், கண்களின் காட்சியின்படியும் நெஞ்சின் வழிகளின்படி நடப்போமே ஆனால் நம்ம நீதிமான் அல்ல, நம்ம துன்மார்க்கன். தகப்பனை விட்டு தூரமா இருக்கிறீங்களா? துன்மார்க்கன். வேதவசனம் அழகா சொல்கிறது, அந்த இளைய குமாரன் சம்பவத்துல அவன் தகப்பனை விட்டு தூர தேசத்துக்கு போய் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ண ஆரம்பித்தான். இன்னைக்கு இயேசுவை விட்டு தூரமாய் போகிறோமா? நம்முடைய தகப்பனாகிய கர்த்தரை விட்டு தூரமாய் போகிறோமா? நம்ம துன்மார்க்கன். பாவ பழக்க வழக்கத்துல சிக்கி தவிக்கிறோமா? நீதிமான் அல்ல. ஆண்டவர் வெறுக்கிற காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோமா? நீதிமான் அல்ல. யாருக்கு விரும்பின காரியம் கொடுக்கப்படும்? நீதிமானுக்கு. அப்படின்னா இன்னைக்கு நீதிமானாய் மாற நம்ம அர்ப்பணிக்கணும். விரும்புகிற சுகம், விரும்புகிற வேலை, விரும்புகிற எதிர்கால வாழ்க்கை, விரும்புகிற குடும்ப சமாதானம், விரும்புகிற தொழில், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எதை நீங்க விரும்புறீங்களோ, எந்த காரியத்தை விரும்புகிறீங்களோ, கர்த்தர் உங்களுக்கு தர ஆவலாயிருக்கிறார். நீதிமானாய் மாறுங்கள். இயேசுவின் இரத்தத்தால கழுவப்பட்ட பிள்ளைகளாக, பாவத்துக்கு விலகி ஓடுகிற பிள்ளைகளாக நம்மை மாற்றிக்கொள்ளணும்.
எல்லா ஆண்டவர் வெறுக்கிற காரியத்துக்கு இன்னைக்கு விலகி ஓட அர்ப்பணிங்க. தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி பாவத்துக்கு விலகி ஓடணும் யோசேப்பை போல. இதுக்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கை எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். பாவத்தை தேடி போய் ஓடி போய் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆண்டவர் வெறுக்கிற காரியத்தை ஓடி தேடி போய் விரும்பி செஞ்சு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இதுல ஒரு மாற்றத்தை கொண்டு வர நீங்க உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். பாவத்திற்கு விலகி ஓடுங்கள். பாவம் செய்ய ஓடுறதை நிறுத்திட்டு பாவத்துக்கு விலகி ஓடுவோம். நீதிமானாய் மாறலாம். அப்படின்னா விரும்பின காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க விரும்பின காரியம் பெருசா இருக்கலாம். நீங்க விரும்பின காரியம் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தகுதி இல்லாம இருக்கலாம். அது மேட்ரு கிடையாது. நீங்க எதை விரும்புறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு கொடுக்கப்படும். அது சின்னதோ பெருசோ கர்த்தர் கொடுப்பாருங்க. நீதிமானாய் இருங்கள். ரத்தத்தால கழுவப்பட்ட பிள்ளையாக இருங்க. பாவத்துக்கு விலகி ஓடுகிற பிள்ளையாக இருங்க. நீங்கள் விரும்புகிற காரியம் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். அவன் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்ற வேதவசனத்தின்படி, நீதிமானுக்கு அது கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கப்பட்ட வசனத்தின்படி, எனக்கு விரும்பின காரியம் எனக்கு நடக்கணும், விரும்பின காரியத்தை நான் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி ஆண்டவரே தன்னை நீதிமானாய் மாற்றிக்கொள்ளுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். பிள்ளைகள் யார் யார் பாவத்துக்கு விலகி ஓடுகிற பிள்ளைகளாய், பரிசுத்த வாழ்வு வாழ்கிற பிள்ளைகளாய் தன்னை மாற்றிக்கொள்ள அர்ப்பணித்து அதை செய்கிறார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகள் விரும்புகிற காரியம் எதுவானாலும் சரி, சுகமாயிருக்கலாம், பொருளாதார காரியமாயிருக்கலாம், வேலை வாய்ப்பாயிருக்கலாம், திருமண காரியம், கற்பத்தின் கனி காரியமாயிருக்கலாம், எதுவானாலும் சரி, ஆவிக்குரிய காரியமாயிருக்கலாம், எதை பிள்ளைகள் விரும்புகிறார்களோ அது பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீ விரும்புகிறதை கொடுக்கிறவர், விரும்புகிறதை பிள்ளைகளுக்கு தருகிறவர் நீர் தகப்பனே. நீதிமானாய் மாற அர்ப்பணித்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இதை இந்த நாளில நீங்க செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். விரும்புகிறதை நீர் கொடுக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இந்த நாளிலே கூட பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். பாவங்களுக்கு விலகி ஓட உதவி செய்யுங்கப்பா. துணிகரமான பாவங்களுக்கு பிள்ளைகள் விலகி இருக்க உதவி செய்யுங்க. உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும், நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இதிலும் பெரிதானவைகளை பிள்ளைகள் காண உதவி செய்யுங்க. ரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, விரும்புகிற காரியம் நீதிமானுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி நீதிமானாய் மாறி விரும்புகிற எல்லா காரியத்தை பெற்று கர்த்தருக்குள் அகமகிழ்ந்து வாழுங்கள். God bless you.
குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.